ஆளப்பிறந்த முத்தரையர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்று திருச்சி பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் மணிமண்டபத்திலிருந்து இந்த காணொலியை உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். நாம் எடுத்த தொடர் முயற்சி, தொடர் போராட்டத்தின் காரணமாக சமுதாய முன்னோடிகள் எடுத்த போராட்டத்தின் விளைவாகவும், பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறனுடைய பேரப்பிள்ளைகள் நடத்திய போராட்டத்தினுடைய விளைவாகவும் இன்றைக்கு மணிமண்டபம் இறுதிக்கட்ட பணியை எட்டியிருக்கின்றது. தற்பொழுது மணிமண்டபத்திலே நடைபாதை அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மீண்டும் இறுதிக்கட்ட பணிகளான அழகுபடுத்துதல், சிறிய பூங்காக்கள் அமைத்தல் பணிகளெல்லாம் அங்கே திட்டமிட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவை விரைவிலே முடிக்கப்பட்டு நம்முடைய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மணிமண்டபம் விரைவில் திறக்கப்படும் என்று நாம் நம்புகின்றோம். இதற்கான யுத்த களத்திற்கு, போராட்ட களத்திற்கு வந்திருந்து தமிழக அரசிற்கு உரிய வகையிலே கோரிக்கை முழக்கங்கள் அனுப்பிய அனைவருக்கும் இந்த காணொலியின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ் சமூகத்தின் தனிப்பெருவேந்தன், தமிழுக்கு முதன் முதலாக மெய்கீர்த்தி கண்ட வேந்தர், 16 பெரும்போர்களை வெற்றி பெற்றவர், திருநெய்யமத்திலே 1008 லிங்கங்களை அமைத்து வணங்கியவர், போருக்கு செல்லுகின்ற போதே வாகைப்பு சூடி சென்று போர்க்களத்தினுடைய வெற்றியை உறுதி செய்தவர். இப்படி தன்னிகரற்ற பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் தமிழ் கூறும் நல்லுலகினுடைய மிகப்பெரிய ஒரு ஆன்மீக சக்கரவர்த்தி. அது மட்டுமல்லாது அவருடைய திரண்ட தோள்கள் இன்றைக்கு 16க்கு மேற்பட்ட போர்களிலே வெற்றி தேடி தந்தவர். அவர் வாழ்வீச்சில் பகைவர்களெல்லாம் பறந்தோடி போயினர். அப்படிப்பட்ட பெருவேந்தனுடைய மணிமண்டபத்தை 2.5 ஆண்டுகளாக தமிழக அரசு அவமானப்படுத்தும் விதமாக, முத்திரையர்களை அவமானப்படுத்தும் விதமாக திறப்பு விழா நடத்தாமல் இருந்தது. இன்றைக்கு நாம் ஒன்றுபட்டு நாம் நடத்திய போராட்டத்தின் விளைவாக இன்றைக்கு அந்த மணிமண்டபத்தினுடைய திறப்பு விழா விரைவில் நடைபெற இருக்கின்றது. அந்த விழாவானது தை மாதத்திலேயே நடைபெற வேண்டும். தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஒரு எழுச்சி விழாவாக, தமிழக மன்னர்களை போற்றும் விழாவாக பேரரசுடைய மணிமண்டபம் திறப்பு விழா எழுச்சியாகவும் மறுமலர்ச்சியாகவும் அமைக்கப்பட வேண்டும். உறவுகளே, தொடர்ந்து யுத்த களம் நடத்துவோம், போராட்ட களம் காண்போம். அப்போதுதான் முத்தரையர் சமுதாய கோரிக்கைகளெல்லாம் இந்த தமிழக அரசு, மத்திய அரசும் நிறைவேற்றி தரும். எதிர்காலத்தில் முத்தரையர் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். ஓம் நமச்சிவாய.